கே. கணேசன் அவர்களுடைய கூட்டறிக்கை. இன்றைக்கு காலையில் பழைய ஓய்வூதிய திட்டம், புதிய ஓய்வூதிய திட்டம், மத்திய அரசு கொண்டு வந்து கொண்டு வந்துள்ள யூபிஎஸ், இந்த மூன்று ஓய்வூதியங்களை குறித்து தலைமைச் செயலகத்தில் உள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகையில் ஐஏஎஸ் குழு தலைமையில் இன்றைக்கு கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. எங்களின் சங்கத்தின் சார்பாக கலந்து கொண்டு புதிய ஓய்வு திட்டமும் யூபிஎஸ் மூலமும் ஓய்வூதியம் இல்லை. முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகள் பணிமுடித்த பணிமுடித்தவர்களுக்கு ஓய்வூதியம் இல்லாததால் இந்த ஆட்சி வருவதற்கு முன்பாக வாக்குறுதி முன்னூத்தி ஒன்பது ஒன்பதில் கொடுத்தது போல பழைய ஓய்வு திட்டத்தை நீங்கள் மீண்டும் வழங்க வேண்டும் என்று அனைத்து சங்கங்களும் வலியுறுத்தி வந்திருக்கிறோம். இன்றைய கூட்டத்தின் சாராம்சம்: தமிழ்நாடு அரசு அலுவலக உதவி மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம், தமிழ்நாடு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் மற்றும் துப்புரவு பணியாளர் சங்கம், தமிழ்நாடு நகராட்சி மாநகராட்சி அலுவலக உதவி மற்றும் அடிப்படை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அலுவலக உதவியாளர் அடிப்படை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர் சங்கம் போன்ற பல்வேறு சங்கங்கள் இணைந்து ஐந்து அம்ச கோரிக்கைகள் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் அலுவலக உதவியாளர் பணியிடம் நிரப்பப்படாமல் உள்ளதை அரசுக்கு தெரிவித்தும் அரசு செவிசாய்க்காத காரணத்தினால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து உடனடியாக தலைமைச் செயலகம் முதல் அனைத்து துறைகளிலும் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை நிரப்பப்பட வேண்டும் என்று ஆணையிட்டது. அந்த ஆணையினை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று முதல் கோரிக்கையாக வைத்திருக்கிறோம். இரண்டாவதாக பனிரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு ஊராட்சியில் பணிபுரிகின்ற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களை பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்று வைத்திருக்கிறோம். அதுபோல பண்ணை பணியாளர்கள், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள், டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள், ஆதி திராவிடர் நலத்துறை பிசிஎம்பிசி துறையிலே பணிபுரிகின்ற துப்புரவு பணியாளர்கள் போன்ற பல்வேறு துறை துறைகளிலே பணியாற்றுகின்ற அந்த பணியாளர்களை எல்லாம் உடனடியாக காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரப்பட வேண்டும் போன்ற ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி எதிர்வருகின்ற ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அனைத்து மாவட்டங்களிலும் இந்த இணைப்புச் சங்கங்கள் ஒன்று கூடி கோரிக்கை விளக்க உரை கூட்டம் நடத்துவதென்றும், செப்டம்பர் பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை மாலை ஐந்து மணிக்கு அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மாலை ஐந்து மணிக்கு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் முழக்கம் நடத்துவதென்றும், இரண்டாவது கட்டமாக அக்டோபர் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கோரிக்கை ஆர்ப்பாட்ட முழக்கம் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் நடைபெறுவது என்றும், மூன்றாவது கட்டமாக இதற்கு பின்னரும் தமிழக அரசு எங்களது கோரிக்கையை குறித்து அழைத்து பேசி தீர்க்காவிடில் கடைசியாக பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த ஏழு சங்கங்களும் ஒருங்கிணைந்து காலவரை காலவரையற்ற வேலைநிறுத்தம் நடத்துவதென முடிவு செய்யப்பட்டுள்ளது.